அந்த டிஎன்டிஜேயுடைய ஊழல் வந்து அம்பலத்துக்கு வந்துருச்சு, ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு நான் ஒரு அதை பதிவு போட்டு அதை விளக்கணும்னு சொல்லியிருந்தோம். அது என்ன என்பதைத்தான் நம்ம என்ன செய்ய போறோம், அதை விளக்க போறோம். இரண்டாவது விஷயமா மார்க்கு கேள்வியெல்லாம் அப்புறம் அடுத்த முடிஞ்சோன்னு எடுத்துக்கிறோம். அதுல என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இவர்கள் வந்து மதுரையில ஒரு சிறுவர் இல்லம் இருக்குன்னு ஒரு கணக்கு வாசிங்க. அந்த சிறுவர் இல்லம் எங்கே அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறார். எங்கன்னா இருக்குன்னா இருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும். அதுக்கு எழுத்துல கொடுன்னு சொல்லி அவர் எழுத்துல கேட்ட உடனே அதுல வந்து 1.5 முழத்துக்கு என்ன செய்யறாங்க, என்னை பத்தி திட்ட வேண்டிய கண்டவம் போட்டு பதிவெல்லாம் போட்டு அனுப்பி அவர் தான் அவர் சொல்லித்தான் நீங்கள் கேட்கிறீர்கள், கேள்விக்கு பதில் சொல்ல எவர் சொல்லி கேட்டா உனக்கு என்ன, அவர் சொல்லித்தான் கேட்கிறீர்கள் போட்டு பண்ணியிருக்கிறாங்க. அந்த லிங்கில் உள்ள அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் உங்களுக்கு அதுக்கு மிஞ்சின லிங்கு எங்க உங்களை பத்திலாம் இருக்கிறது, அதுக்கு சொன்ன பதிலும் இருக்கிறது. அதையெல்லாம் இணைச்சி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அதை போட்டுவோம். அந்த அபு தாஹிர் என்பவர் போட்டுருவார் இன்ஷா அல்லாஹ். அந்த ஒரு ரப்பா எனக்கு அனுப்பி வச்சிருந்தார், கரெக்டா இருக்குது இன்ஷா அல்லாஹ், நாளைக்கு போட சொல்லியிருக்காரு, போட்டுருவோம் இன்னைக்கு இது இருக்கிறதுனால. இப்ப என்னன்னு கேட்டா, இந்த சிறுவர் இல்லத்தை சொல்லும் பொழுது அந்த சிறுவர் இல்லத்தை பத்தி கேள்வி கேட்டவருக்கு சரியா தெரியாது, புதிதாக ஜமாத்தில் இருக்கிறவங்க தெரியாது. அதனுடைய சம்பவங்கள் ஆதிலிருந்து யார் வந்து உடன் இருந்தார்களோ, மாநில நிர்வாகத்தில் இருந்தார்களோ அவங்களுக்கு தான் இதனுடைய உண்மை நிலவரங்கள் தெரிய முடியும். அப்ப அந்த உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா, அதாவது முதல் விஷயம் பாருங்க, அதாவது டிஎன்டிஜேல ஒரு பொதுக்குழு நடக்குது. அந்த பொதுக்குழு நடக்கும் பொழுது நல்ல கவனி, இந்த முக்கியமான பாயிண்ட் கவனிக்கணும். பொதுக்குழு நடக்கும்போது என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, என்னிடத்தில் கொடுத்து வைத்திருந்த பணத்தை வாங்கிவிட்டோம் அப்படின்னு சொல்கிறார்கள். ஆனா வாங்காம தான் வாங்கிட்டோம்னு சொன்னார்கள். ஏன் அப்படி சொல்ல முடிச்சுன்னு சொன்னா, அப்படி அவன் சொல்லிக்கிட்டார், வாங்காம தான் வாங்கிட்டோம்னு சொன்னோண்டு. அப்ப எப்ப வாங்குறாங்கன்னா பொதுக்குழுக்கு பிந்தி தான் வாங்குறாங்க. ஏன்னு கேட்டா, இவன்கிட்ட கொடுத்தா வாங்குற மாதிரி தான், வச்சுக்கிட்டு எல்லாம் எடுத்துக்கிறவனுக்கு தெரியாதுன்னு அவங்கள வழங்கி வச்சிருக்கிறாங்க. அதனால என்ன செய்யறாங்கன்னா, பொதுக்குழுவுல நல்லா பொதுக்குழு அவங்க சொன்னார்கள், பிஜேட கொடுத்து வச்சிருந்த அமானிதத்தை வாங்கிவிட்டோம், எதுவுமே அவர்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்னிடத்துல வந்து கொடுத்து வைத்த பல கோடி ரூபாய்களை வந்து அவங்க என்னிடத்துல வாங்குறாங்க. எப்ப வாங்குறாங்க? பொதுக்குழுவுக்கு முடிஞ்சு வாங்குறாங்க. நல்லா கவனிக்கணும். பொதுக்குழுக்கு முடிஞ்சு வாங்குறதுக்கு ஆதாரத்தை நீங்க பாருங்க. அது போடுங்க. அதை பொதுக்குழுக்கு முடிஞ்சு 6.5 கோடி வாங்கணும்னு இருக்குல்ல, அதை போடு.
6.5 கோடி என்பது யார்கிட்ட இருக்குன்னு கேட்டா பிஜே கிட்ட இருக்கு, சரிங்களா?
அப்ப பிஜே தான் அந்த பணத்தை கொடுப்பாரு. அந்த பணம் எங்க கிட்ட இருக்கு, எங்க கிட்ட இருக்குன்னா எங்கிட்ட கணக்கு தான் இருக்கும். பிஜே கிட்ட என்ன இருக்கும்? பணம் இருக்கும். அந்த பணத்தை தான் பிஜே கொடுக்குறாரு. கொடுக்கும் போது 6.5 கோடி கொடுக்குறாரு. ஆனா நான் 6 கோடி கொடுத்தேங்கிறாரு, போய் சொல்றாரு. 6.5 கொடுத்துட்டு 6 கொடுத்தேங்கிறாரு. அப்ப நம்ம கிட்ட கணக்கு இருக்கும், அவர்கிட்ட என்ன இருக்கும்? பணம் இருக்கும். இதை பிஜே அவரு நடவடிக்கை எடுத்த பிறகு கொடுத்துறாரு, முடிஞ்சு போச்சு. அதை ரெண்டா பிரிச்சு கொடுக்குறாரு. பொதுக்குழுக்கு முன்னால 4, பொதுக்குழுக்கு பின்னால 2. பொதுக்குழுக்கு முன்னால 4 கொடுக்குறாரு, அதை 3ங்கிறாரு, போய் சொல்றாரு. 4.5 கொடுத்துட்டு 3ங்கிறாரு. அடுத்து பொதுக்குழுக்கு பின்னால 2, 2ங்கிறது அவர் கொடுக்கல, அவருடைய நண்பர் ஒருவருடைய வீட்டுல அது இருந்துச்சு, அன்வர் பாய் வீட்டுல. அதை அவர் எடுக்க சொன்னாரு, நம்ம லேட்டா போய் எடுத்தோம், பொதுக்குழுக்கு பின்னால எடுக்க சொன்னோம். அதுக்கும் பிஜேக்கு எந்த சம்பந்தமே இல்லை. அப்போ சம்பந்தம் இல்லாத ஒண்ண வந்து நான் பின்னால கொடுத்தேன்னு சொல்லி என்ன செய்யறாரு, போய் சொல்றாரு. 6.5 கோடி என்பது யார்கிட்ட இருக்குன்னு கேட்டா பிஜே கிட்ட இருக்கு, சரிங்களா? அப்ப பிஜே தான் அந்த பணத்தை கொடுப்பாரு. அந்த பணம் எங்க கிட்ட இருக்கு, எங்க கிட்ட இருக்குன்னா எங்கிட்ட கணக்கு தான் இருக்கும். பிஜே கிட்ட என்ன இருக்கும்? பணம் இருக்கும். அந்த பணத்தை தான் பிஜே கொடுக்குறாரு. கொடுக்கும் போது 6.5 கோடி கொடுக்குறாரு. ஆனா நான் 6 கோடி கொடுத்தேங்கிறாரு, போய் சொல்றாரு. 6.5 கொடுத்துட்டு 6 கொடுத்தேங்கிறாரு. அப்ப நம்ம கிட்ட கணக்கு இருக்கும், அவர்கிட்ட என்ன இருக்கும்? பணம் இருக்கும். இதை பிஜே அவரு நடவடிக்கை எடுத்த பிறகு கொடுத்துறாரு, முடிஞ்சு போச்சு. அதை ரெண்டா பிரிச்சு கொடுக்குறாரு. பொதுக்குழுக்கு முன்னால 4, பொதுக்குழுக்கு பின்னால 2. பொதுக்குழுக்கு முன்னால 4 கொடுக்குறாரு, அதை 3ங்கிறாரு, போய் சொல்றாரு. 4.5 கொடுத்துட்டு 3ங்கிறாரு. அடுத்து பொதுக்குழுக்கு பின்னால 2, 2ங்கிறது அவர் கொடுக்கல, அவருடைய நண்பர் ஒருவருடைய வீட்டுல அது இருந்துச்சு, அன்வர் பாய் வீட்டுல. அதை அவர் எடுக்க சொன்னாரு, நம்ம லேட்டா போய் எடுத்தோம், பொதுக்குழுக்கு பின்னால எடுக்க சொன்னோம். அதுக்கும் பிஜேக்கு எந்த சம்பந்தமே இல்லை. அப்போ சம்பந்தம் இல்லாத ஒண்ண வந்து நான் பின்னால கொடுத்தேன்னு சொல்லி என்ன செய்யறாரு, போய் சொல்றாரு.
என்ன சொல்றாருன்னு கேட்டா, லண்டன்ல உள்ள சகோதரர்கள் வந்து இவங்க செயல் சரியில்லை, அதிருப்தியா இருந்தாங்க. அதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லும்போது ஆன்லைன் மூலமாக அவங்களுக்கு விளக்கம் சொல்றாங்க, அது என்ன விஷயம்னு. இந்த 6 கோடி விஷயம் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது 6 கோடியில் 6.5 கோடி, 6.5 என்கிட்ட வாங்கினது 6.5 கோடின்னு ஒத்துக்கிறாரு. 6.5 கோடி ரூபாய் வந்து பிஜேட்ட வாங்கணும், அது ஒரு சிம்பிள் அப்படிங்கிறாரு, சிம்பிள் சாதாரண கணக்குங்கிறார். அப்ப என்னிடத்துல வந்து வாங்கினது எப்ப? பொதுக்குழுவுக்கு பிந்தி. எவ்வளவு? 6.5 கோடி. 6.5 கோடி ரூபாய் என்கிட்ட கொடுத்து வைத்திருந்து அதை பொதுக்குழு முடிஞ்சவன என்கிட்ட வாங்கி கொள்கிறார்கள்ன்றதை ஒப்புக்கொண்டாங்களா? 6.5 கோடி. அப்ப கையில 6.5 கோடி பொதுக்குழுக்கு பிந்தி இருந்தால் அதுக்கு என்ன கணக்குன்னு கேட்டா அதுக்கு பிந்தி செஞ்ச செலவை தானே சொல்லணும். 6.5 கோடி ரூபாய் என்கிட்ட தந்தாரு, பொதுக்குழுக்கு அப்புறம் வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் மாசம் இந்த செலவு பண்ணணும், அக்டோபர்ல இவ்வளவு செலவு பண்ணிட்டோம், நவம்பர்ல அந்த செலவு பண்ணணும்னு சொல்லி அந்த 6.5 கோடி ரூபாய் வாங்கி விட்டால் உங்க கையில இருந்தால் செலவு எப்படி காட்டணும்? அந்த வாங்கின தேதிக்கு பிந்தி நீங்க வச்ச செலவை தான் காட்டணும்.
இவங்க என்ன செய்யறாருன்னு கேட்டா, அந்த 6.5 கோடி கணக்கு காட்டும் போது இவர் சொல்லிட்டு என்ன செய்யறாரு, அவர் போன் அட்டன் பண்ணி இவர் போயிடுறாரு. அவர் தம்பியை கொண்டு போய் உட்கார வைக்கிறார், அவர் வாக்கம் கொடுக்குறாரு, அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. ஒரே சபை தான் அது. அதை கொடுக்கும்போது அவர் 6.5 கோடி வாங்கணும்னு ஒத்துட்டு போயிட்டார். இவர் 6.5 கோடி கணக்கு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, 6.5 கோடிக்கு என்ன செலவு என்று தெரியுமான்னு கேட்டு 25 வருஷத்துக்கு முந்தின செலவெல்லாம் சொல்றாரு. எது வாங்கினது பொதுக்குழுக்கு பிந்தி 6.5 கோடி ரூபாய். அந்த 6.5 கோடி ரூபாய் என்கிட்ட கொடுத்து வைத்து வாங்கி விட்டு நான் இல்லைன்னு சொன்னா ஒண்ணுமே செஞ்சிருக்க முடியாது. அந்த காசு விஷயத்துல என்னை வந்து எவனை அசைச்சு பார்க்க முடியாது. நான் தூக்கி எறிஞ்சிட்டேன். வழங்குதா? அப்ப வாங்குறது எப்ப? பொதுக்குழுக்கு பிந்தி. எவ்வளவு? 6.5 கோடி. அதை வீடியோ காட்சியோட ஒத்துக்கிட்டார். முடிஞ்சா? அந்த 6.5 கோடிக்கு செலவு எப்படி காட்டணுங்க? சிந்திங்க. பொதுக்குழுக்கு பிந்தி என்னென்னலாம் செலவு பண்ணீங்களோ அதை சொல்லுங்க. அவருக்கு தலைவருக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்தோம், பொதுச் செயலாளர் 1 கோடி ரூபாய் கொடுத்துட்டோம், அப்படியே சொல்லி தொடங்க 6 கோடி கணக்கு முடிஞ்சு போயிடும். அப்படி சொல்லாம என்ன சொல்றீங்க? செலவு கணக்கு காட்டுறீங்க. அந்த செலவு என்ன செலவு பாசுங்க, அது செலவு போடுங்க.
உதாரணத்துக்கு பார்த்தேன்.
அந்த இமேஜ் இருக்கா?
எந்த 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 இத பத்தி சந்தேகம் இருக்குன்னா, அந்த 7.5 கோடிக்கு ஒரு சொத்து வாங்கணும்னு சொல்லி வாசிச்சீங்க இல்லையா? அது எந்த இடம், எப்ப வாங்குனீங்க?
அதுவா,
அது எப்ப வாங்குனீங்க? எந்த இடம், எப்ப வாங்குனீங்க?
அதாவது அது வந்து ஒரு சின்ன சிம்பிள் மேட்டர் தான் அது. அதை வந்து பூதாகரமா ஆக்கிட்டாரு. என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து முதியோர் இல்லம் இருக்குல்ல, முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம், அதே மாதிரி சிறுவர் இல்லங்கள்லயே 2-3 இது ரெண்டு இது வந்துரும். அது மட்டும் இல்லாம அதனுடைய மொத்த செலவு, அது ஒரு கணக்கு இருங்க ஒரு நிமிஷம் சொல்றேன். அதாவது இந்த நம்ம யாஸ்மின் பில்டிங்னு சொல்லுவாங்க தலைமைக்கு பக்கத்துல, அது ஒரு இடம் வாங்கப்பட்டது சரியா? அது 2 கோடி சொச்சம். அதே மாதிரி வந்து மேற்படி இடத்தில் கட்டிட ஆல்டர்னேஷன் வகைக்கு அது ஒரு 32 லட்சம். சுவாமிமலை சிறுவர் இல்லத்துல வந்து ஒரு இடம் வாங்கப்பட்டுச்சு, அது ஒரு 16 லட்சம். சுவாமிமலை சிறுவர் இல்ல கட்டிட பராமரிப்பு அது ஒரு அமௌண்ட். அமௌண்ட் எல்லாம் வந்து நேர்ல வந்தீங்கன்னா ஃபுல்லா சொல்லிடுவாங்க சரியா? அதே மாதிரி இளையாங்குடி சிறுவர் இல்ல கட்டிடம், அது ஒரு இளையாங்குடி சிறுவர் இல்லம், அது ஒரு 21 லட்சம், 21 லட்சத்தி, அது ரவுண்டராக சொல்றேன், 21 லட்சம் சொச்சம் இருக்குது சரியா? அதே மாதிரி வந்து இருமேனி சிறுவர் இல்லம் இருந்துச்சுல்ல, சிறுமியர் இல்லம் இருமேனி, அதாவது ராமநாதபுரம் இருமேனி சிறுமியர் இல்லம், அதுக்கு ஒரு 4 லட்சம். மதுரை சிறுவர் இல்ல கட்டிட வகைக்கு ஒரு 32 லட்சம். திருச்சி மதரசா பத்திரப்பதிவு ஒரு 2 லட்சம். அதே மாதிரி வந்து திருச்சி மதரசா கட்டிட செலவு, இந்த இப்ப அந்த கட்டினாங்களா அது வந்து ஒரு 1 கோடியே ஒரு சொச்சம். இது எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்துன்னு சொன்னா 7 கோடியே 28 லட்சம் வருது சரியா?
உதாரணத்துக்கு பார்த்தேன்,
இல்ல எந்த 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 இதை பத்தி சந்தேகம் இருக்குன்னா, அந்த 7.5 கோடிக்கு ஒரு சொத்து வாங்கணும்னு சொல்லி வாசிச்சீங்க இல்லையா? அது எந்த இடம், எப்ப வாங்குனீங்க?
அதுவா
அது எப்ப வாங்குனீங்க? எந்த இடம், எப்ப வாங்குனீங்க?
அதாவது அது வந்து ஒரு சின்ன சிம்பிள் மேட்டர் தான். அது அதை வந்து பூதாகரமா ஆக்கிட்டாரு. என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து முதியோர் இல்லம் இருக்குல்ல, முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம், அதே மாதிரி சிறுவர் இல்லங்கள்லயே 2-3 இது ரெண்டு இது வந்துடும். அது மட்டும் இல்லாம அதனுடைய மொத்த செலவு, அது ஒரு கணக்கு இருங்க ஒரு நிமிஷம் சொல்றேன். அதாவது இந்த நம்ம யாஸ்மின் பில்டிங்னு சொல்லுவாங்க தலைமைக்கு பக்கத்துல, அது ஒரு இடம் வாங்கப்பட்டது. சரியா? அது 2 கோடி சொச்சம். அதே மாதிரி வந்து மேற்படி இடத்தில் கட்டிட ஆல்டர்னேஷன் வகைக்கு அது ஒரு 32 லட்சம். சுவாமிமலை சிறுவர் இல்லத்துல வந்து ஒரு இடம் வாங்கப்பட்டுச்சு, அது ஒரு 16 லட்சம். சுவாமிமலை சிறுவர் இல்ல கட்டிட பராமரிப்பு அது ஒரு அமௌண்ட். அமௌண்ட் எல்லாம் வந்து நேர்ல வந்தீங்கன்னா ஃபுல்லா சொல்லிடுவாங்க. சரியா? அதே மாதிரி இளையாங்குடி சிறுவர் இல்ல கட்டிடம், அது ஒரு இளையாங்குடி சிறுவர் இல்லம், அது ஒரு 21 லட்சம், 21 லட்சத்தி ரவுண்டடாக சொல்றேன், 21 லட்சம் சொச்சம் இருக்குது. சரியா? அதே மாதிரி வந்து இருமேனி சிறுவர் இல்லம் இருந்துச்சுல்ல, சிறுமியர் இல்லம் இருமேனி, அதாவது ராமநாதபுரம் இருமேனி சிறுமியர் இல்லம், அதுக்கு ஒரு 4 லட்சம். மதுரை சிறுவர் இல்ல கட்டிட வகைக்கு ஒரு 32 லட்சம். திருச்சி மதரசா பத்திரப்பதிவு ஒரு 2 லட்சம். அதே மாதிரி வந்து திருச்சி மதரசா கட்டிட செலவு, இந்த இப்ப அந்த கட்டினாங்களா அது வந்து ஒரு 1 கோடியே ஒரு சொச்சம். இது எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்துன்னு சொன்னா 7 கோடியே 28 லட்சம் வருது. சரியா?
அப்ப அவர் 6.5 கோடி என்கிட்ட வாங்கிட்டேன்னு அண்ணங்கார சொல்லிட்டு போயிட்டாரா? இவர் வானிலை செயலாளர் இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா 7 கோடி 28 லட்சம் ஆகுது அப்படி. நான் 7 கோடி நான் கொடுக்கல, அவர் சொல்றது வாயில விட்டு அடிக்கிறேன்னு விளங்கிட்டு விளங்கிக்கிறேன். கோடியெல்லாம் லட்டு மாதிரி உண்மையை பேச கணக்கு கரெக்டாக காட்டுறவன் தான் பைசாவெல்லாம் கரெக்டாக போடுவான். இது வாயில வந்து அடிக்கிறது தான். 7 கோடி 28 லட்சம் அதுக்கெல்லாம் கணக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ யாவோ சக்தியில் அவர் சொல்லலை, பேப்பர் வச்சுக்கிட்டு படிக்கிறார். எழுதி வச்சது இந்த லட்சணம் எழுதி வச்சு படிக்கிறார். என்ன படிக்கிறாரு? யாஸ்மின் பில்டிங் 2 கோடி, அந்த 7 கோடி 28 லட்சத்துக்கு செலவு செஞ்ச கணக்கு. இந்த ரூபாயெல்லாம் எப்ப நீ என்கிட்ட வாங்கினது? பொதுக்குழுக்கு பிந்தி வாங்கியிருக்கிற. இந்த யாஸ்மின் பில்டிங் என்பது வந்து பொதுக்குழுவுக்கு பிந்தி வாங்கின இடமா முன்னாடி வாங்கினதா?
அல்தாபி தலைவராக இருக்கும்போது வாங்கினது. அல்தாபி தலைவராக இருக்கும்போது வாங்கின ஒரு பில்டிங் 2 கோடி ரூபாய் என்பதை இந்த 6.5 கோடி செலவுல கொண்டாந்து காட்டினாலும் என்ன ஆகித்தானே இது? நீ என்கிட்ட ரூபாயா வாங்கினது பொதுக்குழுக்கு பின்னாடி, அது வரைக்கும் அந்த கேஷா இருக்குது. கேஷாக உங்க கையில இருக்கும்போது அந்த ரூபாய்க்கு நீ செலவு காட்டினா என்ன காட்டணும்? அந்த தேதிக்கு பிறகு என்ன செஞ்சேன்னு காட்டணும். இது எல்லாம் முந்தி உள்ள விஷயம். என்ன விஷயம்? யாஸ்மின் பில்டிங் 2 கோடிக்கு நாங்க வந்து வாங்கிட்டோம், அது அல்தாபி காலத்தில் வாங்கினது. யாசின் பில்டிங் பராமரிப்பு 32 லட்சம், அது நான் தலைவராக இருக்கும்போது அது பராமரிப்பு, நான் தலைவராக இருக்கும் முன்னாடி அல்தாபியுடைய கடைசி காலத்துல அந்த செலவு செஞ்சுட்டு போயிருந்தார். அதுக்கப்புறம் சுவாமிமலை சிறுவர் இல்லம் 16 லட்சம், இதெல்லாம் எப்போ உள்ளது? முந்தின விஷயம், இதுக்கு பிறகு உள்ள எந்த செலவும் கிடையாது. அதுக்கப்புறம் சுவாமிமலை கட்டடம், அது ஒரு அமௌண்ட், கணக்காட்டுற பிரச்சனை பாருங்க, அது ஒரு அமௌண்ட் வாசிக்கிறார். என்னோட அமௌண்ட் இப்படி கணக்கு எழுதி வச்சு படிக்கும் போது கூட அது ஒரு அமௌண்ட் அப்படின்னா என்னத்தையா சொல்லி ஏமாந்துடலாங்கிற ஒரு நோக்கம் தான். அடுத்து என்னன்னு கேட்டா இளையாங்குடி சிறுவர் இல்லம் 21 லட்சம், அதெல்லாம் ஓசியா கொடுத்த பில்டிங் காசு கொடுத்தா வாங்கினது இல்லை. சுவாமிமலை இடமும் இலவசமா கொடுத்தார்கள், கட்டிடத்தையும் ஒருத்தர் ஸ்பான்சர் பண்ணி தான் கட்டி கொடுத்தார்கள். இளையாங்குடி சிறுவர் இல்லத்துடைய பில்டிங் போக்குவரத்து எல்லாமே அது இனாமாக ஒரு ட்ரஸ்ட் நடத்தி நான் மட்டும் கொண்டு ஒப்படைத்தார்கள். அப்புறம் இருமேனி சிறுமியர் இல்லம் 4 லட்சம், மதுரை சிறுவர் இல்லம் 32 லட்சம்னு சொல்றாங்க. இதைத்தான் ஒருத்தர் கேள்வியா கேட்கிறாரு. ஆனா இதை மட்டும் கேட்டது தப்பு, மூணு விஷயம் இருக்கு அதுல, எல்லாமே ஃப்ராடு. அவர் என்ன கேட்டுவிட்டார்? மதுரை சிறுவர் இல்லம் எங்கன்னு கேட்டுவிட்டார். அப்ப திருச்சி பத்திர செலவு 2 லட்சம், ஒரு இடத்த முடிச்சாங்களா பத்திர செலவு. அப்ப திருச்சி மதரசா வந்து 1 கோடி செலவு பண்ணி கட்டியிருக்காங்களாம். இதெல்லாம் எப்ப கட்டினது? இந்த 1 கோடி செலவு பண்ணி கட்டினதெல்லாம் அல்தாபி தலைவராக இருக்கும்போது உள்ள விஷயம். அதுக்கு பிறகு நான் ஒண்ணு இருந்திருக்கிறேன், அதுக்கு பிறகு என்கிட்ட ரூபாய் வாங்கி இருக்கிறீங்க, இந்த ரூபாய் ரூபாயா உங்கள்கிட்ட நான் தர்றேன், அதுக்கு என்ன செலவு காட்டுறீங்கன்னா ஏற்கனவே நடந்த விஷயங்கள் இருக்குல்ல அதையெல்லாம் கணக்குல கொண்டே காட்டுறீங்க. சிறுவர் இல்லம்னு போட்டாச்சு. அப்ப இதுலதான் ஃப்ராடுங்கிற. இது எப்படிலாம் ஃப்ராடு? எல்லாமே ஃப்ராடு. எது? யாஸ்மின் பில்டிங் என்பது வாங்கினது உண்மை, அல்தாபி காலத்தில் தான் அது வாங்கப்பட்டது, அதுல மாற்று கருத்து கிடையாது. பில்டிங் பராமரிப்பு என்று அதுக்கு இந்த இடிச்சு கிடிச்சு அதை மேக்கப் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அது ஒரு 32 லட்சம். அதெல்லாம் வந்து அந்த வருஷமே கணக்கு காட்டியாச்சு, அந்த வருஷமே கணக்கு காட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சுவாமி மலையில சிறுவர் இல்லம் 16 லட்சம், அதுல எந்த பராமரிப்பு செஞ்சாலும் சரி, இடம் வாங்கினாலும் சரி, இடம் ஒரு அம்மா இலவசமா கொடுத்தது. பராமரிப்பு வந்து ஒரு வெளிநாட்டுல இருந்து ஒரு சகோதரர் வந்து என்ன செஞ்சாரு, கட்டி கொடுத்தாரு. அப்ப சுவாமிமலை கட்டடம் ஒரு அமௌண்ட், கட்டடம் ஒரு அமௌண்ட் தான், கையில இருந்து போட்ட மாதிரி ஒருத்தர் கட்டி கொடுத்திருக்காரு அது. அதுக்கு அடுத்தது இளையாங்குடி சிறுவர்கள் 21 லட்சம், இருமேனி சிறுமியர் இல்லம் 4 லட்சம், மதுரை சிறுவர் இல்லம் 32 லட்சம் இந்த கணக்கை வாசிக்கிறாங்க. அப்ப பஸ்ட் நீங்க விளங்கிக்கணும்னு, என்னிடத்தில் பணமாக வாங்கிய பிறகு அதிலிருந்து செலவை காட்டாம பணமா கையில் இருக்குது, இதான் செலவுன்னு காட்டினா இதை களவாண்டாச்சுன்னு அர்த்தம். இதை செலவு காட்டி முடிச்சாச்சு. இப்ப இந்த என்கிட்ட வாங்கின ரூபாய் இப்ப இருக்கானா இல்ல, என்னென்ன செலவழிச்சிட்டோம்ல, எப்ப 5 வருஷம் முந்தி 10 வருஷத்துக்கு முந்தி செலவழிச்சதெல்லாம் என்ன செஞ்சது, செலவழிச்சு கணக்கு இந்த பாருங்க எல்லாம் முடிஞ்சு வச்சா 7 கோடி. அதை விட முக்கியம் என்ன தெரியுமா, இதெல்லாம் கூட்டி பாருங்க, 7 கோடி 28 லட்சம் வரும்போது சொல்லுவார் அவர்.
அந்த இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முந்தி போட்ட வீடியோவில் என்ன சொல்லுவாருன்னா, எல்லாத்தையும் கூட்டி பாருங்க, 7 கோடி 28 லட்சம் வரும் பாரு. நீங்க வந்து அது மாதிரி அதை போட்டு போட்டு கூட்டி பாருங்க, 4 கோடி 7 லட்சம் தான் வரும். அவர் சொன்ன கணக்கை கூட்டி பார்த்தா எவ்வளவு வரும்? 4 கோடி 7 லட்சம் தான் வரும். 7 கோடி 28 லட்சம் வராது. கள்ளக்கணக்கு காட்டுறதை கூட சரியா காட்டல, வழங்குதா? அப்ப அந்த 3 கோடி என்னன்னு தெரியல. அப்ப என்னன்னு கேட்டா, ரூபாயாக என்னிடத்துல வாங்குவது பொதுக்குழுக்கு பிந்தி, அதனுடைய செலவு கணக்கு பொதுக்குழுக்கு பிந்தி அவங்க கையில இருக்குது. அப்ப என் கையில அந்த பணத்தை வாங்கின பிறகு கேஸாக வைத்துக் கொண்டு சொல்கிறார்கள், இதெல்லாம் செலவழிச்சிட்டோங்கிறார்கள். முந்தி செலவழிச்சதெல்லாம் எடுத்து இவங்களுக்கு அப்ப ஜமாத்துல இவங்க இருந்தாங்களான்னு தெரியாது. அப்ப நாங்கள் இருந்த காலத்துல செலவழிச்ச விஷயங்கள் அதெல்லாம் ஜமாத்துல இருந்து அதெல்லாம் அந்த கணக்குல காட்டி முடிச்சாச்சு. அந்த கணக்கை கொண்டு வந்து இந்த 7.5 கோடி ரூபாய் காலின்ட்டாங்க. இது களவாண்டதோட என்ன அர்த்தம்? காலின்ட்டு எப்படி உண்டை இருக்கு? இந்த ரூபாய் இல்லை. இப்ப 7 கோடி 28 லட்சம் உண்டை இருக்குன்னு கணக்கு காட்டினா பரவாயில்ல, இருக்குது, அவன் பத்திரமா வச்சிருக்கோம்னு சொல்லணும்ல. காலி பினிஷ் என்னையா காலின்னு கேட்டா இதெல்லாம் வாங்கி முடிச்சிட்டோம், இதுதான் அது வந்து உள்ளது. சரி, இந்த சிறுவர் இல்லம்ங்கிறதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னு கேட்டா, அவர் இந்த அபு தாஹிர் கேட்டவர் அதை ஒண்ணை மட்டும் கேட்டுவிட்டாரு. இப்படி விளக்கமா பிடிச்சி நார் அடிச்சிருந்தா நாரி போயிருப்பாங்க. அவர் அது ஒண்ணை மட்டும் கேட்டார். அது ஒண்ணுக்காக என்ன செஞ்சிட்டாங்க, பராமரிப்புன்னு சொல்லிட்டாங்க. உண்மை என்ன தெரியுமா? மதுரையில உள்ள அந்த இல்லம் இருக்குல்ல, அந்த இல்லத்திற்கும் டிஎன்டிஜேக்கு சம்பந்தமே கிடையாது. அந்த இல்லம் என்பது இப்ப மதரசா பெண்கள் மதரசா இப்ப இருந்து கொண்டிருக்கல, அந்த அதை பொறுத்த வரைக்கும் அந்த இடம் வாங்கினதுலையோ கட்டடம் கட்டினதுலையோ அதுல வந்து டிஎன்டிஜேக்கு எந்த ஒரு பங்கும் கிடையாது. டிஎன்டிஜே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ட்ரஸ்ட் ஒன்று அமைத்து கல்வி கூட நடத்தணும், 5 நர்சரி பள்ளிக்கூடம் நடத்தணும் என்பதற்காக வேண்டி மதுரை காதர் ஹுசேன்கிற ஒரு சகோதரர், நம்ம உணர்வு ஹக்கீம்பாய் அந்த சகோதரர், அது மாதிரி நம்ம என்டி எப்படி தாயா இருந்து இறந்து போன காலஞ்சென்ற மதுரை SST Samsudeen அவர்கள், அந்த சம்சுதீன் அண்ணன் வந்து SST Abdul Kader அவர்கள், அப்ப இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா அதுல ட்ரஸ்டிகளா இருக்கிறாங்க. அது மாதிரி திப்புடைய தம்பி ஜாஃபர் அலி, இந்த மாதிரி எல்லாருமே என்ன செய்யறாங்க. அப்ப நம்ம தமுக இருந்த ஒரு காலம் ஒரு ட்ரஸ்ட் மாதிரி உண்டாக்கி ஒரு பள்ளிக்கூடத்தை உண்டாக்கணும் என்று சொல்லி ஒரு பள்ளிக்கூடமாக அந்த இடத்தை வாங்கி, எவ்வளவு இடம்னு கேட்டா அதனுடைய இடம் வந்து 39 சென்ட். ஆவணியாபுரம் மாநகராட்சி காலனின்னு சொல்லக்கூடிய பகுதியில 39 சென்ட் இடம் வாங்குறாங்க. இந்த வாங்குற ரூபாய் என்ன ஏது இவங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, டிஎன்டிஜேயும் கிடையாது. அப்ப ஏன்னா தமுக இருக்கும்போது அதுல நான் இருக்கும்போது டிஎன்டிஜே ஆரம்பிக்கல, அதுலதான் இந்த தௌஹீத் பிரச்சார குழு செஞ்சுட்டு இருப்போம். தமுக இருக்கிற காலத்துல உள்ள ஒரு விஷயம், அந்த செலவு அந்த செலவு வச்சுங்கிறாங்க பாருங்க. அப்ப தமுக இருக்கும்போது அந்த ட்ரஸ்டிகள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா 39 சென்ட் இடத்தை வாங்கி 2100 சதுர அடிக்கு வந்து கட்டுறாங்க. மீதி காலியா வச்சுக்கிட்டாங்க. பள்ளிக்கூடத்துக்கு சில விதிமுறைகள் இருக்குல்ல, அதுக்கான விளையாட்டு திடல் வேணும், அதெல்லாம் வேணுங்கிறதுக்காக வேண்டி அதை வச்சு என்ன செஞ்சிட்டாங்கன்னா அதை வந்து செஞ்சுட்டாங்க. அந்த கட்டடத்துல கட்டினது ஸ்பான்சர் மூலம் தான் கட்டினது எல்லாமே.
எல்லாம் பணத்தை கொடுத்து கட்டினது கிடையாது. நீங்க ஒரு மேலே ஏறும் போது முத மாடியில் என்ன இருக்கும்னு கேட்டா இது வாவு சரவணன் கட்டி கொடுத்தது கல்வெட்டே இருக்கும், இப்ப எடுத்துட்டாங்களான்னு தெரியல. வாவு சரவணன், சரவணன்கிற ஒரு சகோதரர் நம்முடைய பணிகள் எல்லாம் பார்த்துட்டு பாக்கருடைய தொடர்புல அந்த ஒரு அறிமுகத்துல இவங்க நல்ல வேலையெல்லாம் செய்யறாங்க என்று சொல்லி அந்த ஒரு மாடியை வந்து வாவு சரவணன் கட்டி கொடுக்குறாரு. அதுக்கடுத்த ஒரு மாடி என்னன்னு கேட்டா அந்த எஸ்பி பட்டத்துல நண்டு ஹாஜியார் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா அது எவ்வளவு செலவாகும்னு கேட்கும்போது அந்த காலத்துல 16 லட்சம், இப்போ வந்து 50 லட்ச ரூபா வரும். எவ்வளவு செலவாகும்னு கேட்கும்போது 16 லட்சம் ஆகும், 16 லட்சம் நான் மொத்தமா கட்டி தந்துடுறேன் அப்படின்னு அவரு கட்டி தந்துட்டார். இதுக்கு ஜமாத்துக்கு சம்பந்தம் கிடையாது. இதெல்லாம் வந்து அந்த ட்ரஸ்டிகளா இருக்கும்போது அவங்க என்ன செய்யறாங்க, அந்த ஸ்கூல் நடத்திக்கிட்டு வர்றாங்க. அதில் கட்டிக்கிட்டு முடிச்ச உடனே அப்புறமேல என்ன ஆகுதுன்னு கேட்டா அந்த ஸ்கூல் வந்து நஷ்டமாகுது. இப்ப நான் தலைவராக இருக்கும் என்கிட்ட வந்து முறையிடுறாங்க, கஷ்டமான நேரத்தில் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டோம், ஃபீஸ் கம்மியா வாங்குறோம், அந்த ஒதுக்குப்புறமா காலனி மாநகராட்சி காலனிங்கிறது அப்போ வந்து ஒரு முன்னேறாத ஒரு பகுதி, அந்த பகுதியில் வந்து பிள்ளைகளை அனுப்ப மாட்டேங்கிறாங்க, அந்த உள்ளுக்குள்ள ஏரியாவில் அவ்வளவுக்கு வெயிட்டான மக்கள்லாம் இல்லை, அதனால மாசம் மாசம் துண்டு விழுவுதுன்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்டாங்க. அப்ப நான் என்ன செஞ்சேன்னு கேட்டா, நீங்க நிறுத்திட வேணாம், முடிஞ்ச அளவுக்கு நடத்துங்க, என்ன துண்டு விழுவுன்னு கேட்கும்போது ஏதோ ஒரு தொகை யாவும் இல்லை எனக்கு, 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் மாசத்துக்கு துண்டு விழுவுன்னு சொன்னாங்க. அதுக்கு நான் சில சகோதரர்கிட்ட ஏற்பாடு பண்ணி தர்றேன், நீங்க கல்வி கூட நிப்பாட்ட வேணாம்னு சொல்லி அது சில மாதம் எவ்வளவு மாதம் யாவும் இல்லை, ஆனா ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். கொடுக்கும்போது வந்து மாசம் மாசம் அந்த கணக்கு தருவார்கள். ஷார்டேஜா உள்ள தொகைக்கு மட்டும் என்ன செய்யறது, ஸ்பான்சர் நம்ம லோன் போட்டு ஏதாவது செஞ்சு என்ன செய்வோம், அந்த ஒரு செலவை ஏற்றுக்கொண்டிருந்தோம். அது வந்து தொடர்ச்சியாக எங்களுக்கு கொடுக்க முடியல. அதை மாசம் மாசம் 20 ரூபா கொடுக்கும்போது இந்த பொறுத்து உங்கள்கிட்ட வாங்க உங்கள்கிட்ட வாங்க வாங்கி முடிஞ்சு வச்சு மறுபடியும் கொடுக்க முடியாத நிலை வரும்போது இல்லைங்க வண்டி இழுக்காத போல இருக்கு, ஒரே விஷயத்தை ஒரே பல பேர்கிட்ட திருப்பி திருப்பி கேட்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அப்ப நீங்களே உங்க இதில் நான் ஜமாத்து நடத்திக்கிறங்க அப்படின்னு சொல்லி 39 சென்ட் இடத்தையும் அந்த பில்டிங்கை அப்படியே நம்மகிட்ட ஒப்படைக்கிறார்கள். நீங்க நடத்திக்கிறங்க, ஸ்கூல்ல நீங்க நடத்துங்க, ஜமாத்து நடத்தும் போது நீங்க நன்கொடை கேட்கலாம்ல, நாங்க ட்ரஸ்ட் நடத்தும் போது கேட்கறதுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க ஜமாத்து நடத்தி கேளுங்கன்னு சொல்லும்போது ஜமாத்துல என்ன பண்ணிட்டோம்னு கேட்டா, இது வந்து நான் தான் என்னுடைய கருத்து தான் முக்கியமா, மற்றவங்களுக்கு அது பங்கு கிடையாது. நான் தான் சொன்னேன்னு கேட்டா, ஒரு ஸ்கூலுங்கிறது அந்த ஊர் மக்கள் பயன்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஊர் மக்கள் மட்டும் பயன்படுற ஒரு விஷயத்துக்கு வந்து மாநில அளவிலான மக்கள்கிட்ட இருந்து உதவி பெற்று நடத்துவது நியாயம் இல்லை. மதுரைக்கு செஞ்ச மாதிரி திருச்சிக்கு தாங்கன்னு ஒருத்தன் வந்து கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? ஒவ்வொரு ஊர்லயும் கேட்பாங்களே. நீங்க ஒரு ஊர்ல நீங்க மதரசா நடத்துறீங்கன்னா பல ஊர் பிள்ளைகள் படிக்கிறாங்க, ஹாஸ்டல் வசதியோட எல்லா பக்கம் அந்த மாதிரி விஷயங்களா இருந்துச்சுன்னா தான் அந்த ஏன் செஞ்சீங்கிறதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அப்ப ஒவ்வொரு கிளையிலும் என் மதுரைக்கு மட்டும் செஞ்சு கொடுக்குறீங்க, எங்க ஸ்கூலை நீங்க நடத்துங்கன்னு வந்து ஒப்படைச்சாங்கன்னா எப்படிங்க முடியும்? அப்ப மாநில அளவுல உள்ள விஷயத்துக்கு தான் நடத்துவோம். லோக்கல் விஷயத்துக்கு வந்து நீங்களும் தான் பாத்துக்கிறேன்னு பள்ளிவாசலுக்கு மட்டும்தான் வசூல் பண்றோம், பரவாயில்ல, வேற எதுக்கும் வசூல் பண்ணுவது இல்லைங்கிறது பாலிசிங்கிறத நான் விளக்கி சொன்ன பிறகு அப்புறம் அவங்கள்ட்ட கேட்கணும், அப்படின்னா நாங்க மதரசாவை நடத்திக்கிட்டுமா அப்புறம் பல சிட்டிங் வர்றாங்க, போறாங்க, பேசுறோம், திருப்பி திருப்பி ஸ்கூல் தான் நடத்தணுங்கிறாங்க. நாங்க திருப்பி திருப்பி எங்களுக்கு முடியாதுன்னு சொல்றோம். அந்த நிலைமையெல்லாம் வழங்கி கொண்டு சரி அப்படி அடுத்த வருஷம் கல்வி ஆண்டு நெருங்குறது. இப்ப கெடுப்படி வர ஜாஸ்தியா போடுறாங்க. இந்த கும்பகோணம் அந்த மகாமா அந்த என்னது ஸ்கூல்ல எரிஞ்சு போன சில பிள்ளைகள்லாம் அந்த ஒரு சீசன் அப்ப நிறைய கெடுபிடிலாம் பண்றாங்க. சட்டத்திட்டம்லாம் கடுமையா இருக்குது. அடுத்தடுத்த வகுப்பு கூட பர்மிஷன் கிடைக்காதுங்கிற ஒரு நிலைமை வரும்போது அவங்களே நினைச்சிட்டாங்க, சரி வண்டி இழுக்காது இனிமே கொண்டாந்து நீங்க விவசாயம் நடத்தி தந்துட்டாங்க. அப்படி தரும் பொழுது அதுல வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அதுல எல்லாமே வந்து முன்னாடி அவங்க செலவு பண்ண விஷயம், சிலர் ஸ்பான்சர்கள்ட்ட பண்ண விஷயம். அது போக பக்கத்துல ஒரு 6 சென்ட் இருந்துச்சு. அந்த 6 சென்ட் இடத்தை வந்து நம்ம பயன்படுத்தி கொண்டிருந்தோம். இன்னொருத்தருக்கு சொந்தமான இடம். அதை வந்து பயன்படுத்தின இடத்த என்ன செஞ்சாங்கன்னா, நமக்கே ஒரு கட்டத்தில் அன்பளிப்பா தந்துட்டாங்க, இந்த 6 சென்டையும் வச்சிருங்கன்னு. அந்த 6 சென்ட் இடத்தை வித்து தான் காம்பவுண்ட் சுவர் கட்டணும். அந்த 6 சென்ட் இடம் இருக்குல்ல, அதை வித்த ஒரு தொகையில தான் கணக்கு புத்தகத்தில் இருக்கும். அதுதான் நம்ம செஞ்ச வேலை. அந்த காம்பவுண்ட் சுவர் கட்டுறதுக்கு ஜமாத்து காசுலாம் கிடையாது. அந்த 6 சென்ட் இடம் இலவசமா வந்துச்சு. அந்த இடத்தை வித்து நமக்கு 39 சென்ட் போதும், இந்த 6 சென்ட் நமக்கு காம்பவுண்டு கட்டுறதுக்கும் பணம் இல்லை. அப்போல்லாம் இந்த கமிஷன் அடிச்சு வசூல் பண்ற அந்த சிஸ்டம் கொண்டு வராத நேரம் ரொம்ப டைட்டா இருக்கு ஜமாத்துல. அப்படி இருக்கும் பொழுது இதை செய்யறதா இருந்தா, காம்பவுண்ட் கட்டுறதா இருந்தா அதை வித்துவிட்டு கட்டுவோம்னு சொல்லி வித்துட்டு கட்டியிருக்கிறோம். இதுல 32 லட்சம் ரூபாய் செலவு பண்ணணும்னு மனசார சொல்றாங்க. இதுதான் பயன். சிறுவர்களை நடத்தணும், சிறுமியர்களை, சிறுவருங்கிற தப்பு, சிறுமியர்களை தான் நடத்தணும். நீ என்ன அளவு நடத்திட்டு போ, 32 எப்படி செலவு பண்ணாதான் பேச்சு. நீ சிறுவர்களை நடத்திட்டு போ, சிறுமியர்களை சும்மா பூட்டி போட்டு போ. கேள்வி என்ன, உனக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்று, எல்லாமே தனித்தனி ஸ்பான்சர் மூலமாக வந்த ஒன்று. அது போக என்ன செய்யணும்னா, ஆதாரம் காட்டுறாரு, பயங்கர ஆதாரம். அந்த கேள்வி அந்த அபு தாஹிர் கேள்வி பதில் எழுதுறாங்க. சுப்ஹானல்லாஹ், இதுல வந்து மண்டையில மூளை இருக்குதா களிமண் நல்லா வச்சிருக்கானான்னு தெரியல. அந்த அளவுக்கு என்ன செய்யறாருன்னு கேட்டா அவங்க பதில் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, இது கூட தெரியாமல் உங்கள் அண்ணன் என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு கேட்டுட்டு, பாழடைந்த நிலையில் உள்ள கட்டிடத்தை பராமரித்துள்ளார்களாம். எங்க நீ நான் பராமரிச்சேன், பாழடைஞ்சா தந்தாங்க, 100 வருஷத்துக்கு கட்டடமா? பால்கனியை மூடியுள்ளார்கள். எந்த செலவுல மூடினது? பாத்ரூம் கட்டியுள்ளார்கள். இதெல்லாம் என்ன பார்த்திருக்காங்க போய். இதெல்லாம் அவங்க செஞ்சாகலாம். இதெல்லாம் செஞ்சா 32 பார்த்தா இந்த மேலவே தேவைப்படும். பாத்ரூம் கட்டினார்கள், காம்பவுண்ட் சுவர் எழுப்பியுள்ளார்கள். அதாவது கணக்காக காட்டும் குறைஞ்சபட்சம் இந்த காம்பவுண்ட் சுவர் இந்த செலவு அப்படி உள்ள இல்ல, காம்பவுண்ட் சுவர் எழுப்பியுள்ளார்கள், இன்டீரியல் ஒர்க் செய்துள்ளார்கள். யாரோ செஞ்ச மாதிரி நீ தானடா செஞ்சங்கிற. அதுக்கப்புறம் என்ன, தரையை சரி செய்துள்ளார்கள், இதற்குத்தான் செலவு செய்துள்ளார்கள். இன்று அந்த இடம் ஒருவருடைய ஆலிமா படிப்பு நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு போட்டிருக்கு. அடுத்து வந்து உங்கள் பாலியல் தலைவன், நீ பாலியல் தலைவனா இருந்தா அடுத்த நான் அந்த அபு தாஹிர்ல நான் எல்லாத்தையும் சொல்ல போறேன், அதுல வரும் இன்ஷா அல்லாஹ். ஜமாத்தில் இருக்கும் போதுதான் இதெல்லாம் நடந்தது. அப்ப நான் ஜமாத்தில் இருக்கும் போதுதான் இதுவெல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னா, நான் கொடுத்தது வந்து ஜமாத்தில் இல்லாம இருக்கும்போது கொடுத்துருவாய், இப்ப அந்த செலவுல சேப்பணி 32 பைசா செஞ்சால் தப்பா போயிருமே. அப்ப இந்த சிறுவர் இல்லம் எங்கன்னு கேட்டதுக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நமக்கு சம்பந்தம் இல்லாம டோட்டலா எல்லாமே அன்பளிப்பு, ஒவ்வொரு நபர்கள் கட்டி கட்டி தர்றாங்க எல்லாமே. அப்படி கட்டி தந்த விஷயங்கள்ல வந்து அந்த இந்த பள்ளிக்கூடத்தை பாக்குறதுக்காண்டி நிறைய இதை பாக்குற என்ன செய்வார்னா நிறைய ஆளுகளை கூட்டிட்டுலாம் வருவார். அவருடைய பங்கு தான் அது. தமுக இருக்கும்போது நடந்த விஷயங்கள் இதெல்லாம். அவருடைய பங்குல நிறைய கொண்டாந்து ஆட்களை கொண்டாந்து அதுக்கு ஸ்பான்சர் இதுக்கு ஸ்பான்சர் அந்த ஒரு திறமையான ஆள் அவர். அவருடைய ஒரு முயற்சியில தான் ஒவ்வொரு செக்ஷனுக்கும் ஆள் பிடிச்சி ஆள் பிடிச்சி ஆள் பிடிச்சி. அப்பெல்லாம் பணத்தை போட்டு கட்ட முடியும், பணம் கிடையாது. இப்ப இந்த மாதிரி 6.5 கோடி 7.5 கோடி இப்ப 25 கோடி கையில வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, அந்த வச்சு மஞ்சள் குளிக்கிறீங்களா, அப்படி பணம் அப்ப கிடையாது. அந்த காலத்துல நீ 32 பைசா கூட அவங்க செலவழிக்க முடியாது. என்ன இல்லாட்டி ஸ்கூலை நடத்திருப்போமே, ஸ்கூலை நடத்த வக்கு இல்லாம தானே நம்ம வந்து அதை மாரசா மாத்தணும். அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இதெல்லாம் அவர் இருக்கும்போது நடந்துச்சுங்கிறான். இதெல்லாம் நான் இருக்கும்போது நடந்துச்சு. அப்ப நான் இருக்கும்போது நடந்ததை வந்து நீயும் செலவுல இப்படி கணக்கு காட்டுவ. இதுதான் களவு ஒத்துக்கிட்டுங்கிறது. இதெல்லாம் நான் இருக்கும்போது செஞ்சதான். நான் இருக்கும்போது செஞ்சதை வந்து நான் கொடுத்த ரூபாய் எப்படி வச்சா பண்ணி பொதுக்குழு முடிஞ்சல ஒன்றரை ரூபாய் நான் தந்திருக்கிறேன், அந்த ரூபாய்க்குள்ள நீ கணக்கு வாசிக்கிற, அதுலயே 32 லட்ச ரூபாய் சிறுவர் இல்லம்னு சொல்ற, சிறுமியர் இல்லம்ங்கிற. அது சிறுமியர் இல்லம் கூட கொஞ்ச நாள் சின்ன பிள்ளைய வச்சு நடத்தணும், பொம்பளை பிள்ளைகள. அது கொஞ்சம் சரியா வரல, காட்டீர பாம்பு எல்லாம் வரக்கூடிய ஏரியா அப்ப இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு. அந்த இடத்துல சரி வராதுன்னு சொல்லி இருமணிக்கு மாத்திட்டாங்க. கொஞ்சம் 6 மாசம் 3 மாசம் நடத்திருப்பாங்க. நீ நடத்தினதை வச்சுக்கிறோம், அதான் பேச்சு. இப்ப கட்டுனது 32 லட்சம் என்ன செஞ்ச? உன் பில்டிங்கே இல்லையா, அது ஓசியாவில கிடைச்சு எல்லாமே. அந்த காம்பவுண்ட் சோறு கூட இருக்கிற இடத்த வித்துட்டுல செஞ்சு அன்பளிப்பை வந்த இடத்த வித்துட்டுல கட்டி இருக்கிறோம். அப்ப இப்போ இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது முதல்ல. அதற்கு இப்படி பதில் சொல்லிவிட்டார்களாம். எவன் நீ இல்ல பதில் சொல்லணும் என்று மதுரையிலிருந்து படத்தெல்லாம் போடுறாங்க. ஏதான் அந்த கட்டடத்தை பார்த்தீர்களான்னு சொல்லி அந்த படத்தை அந்த டெஸ்ட் காதர் ஹுசேன் காலத்துல உண்டாக்குன பில்டிங் கொண்டு வந்து இதாந்து காட்டுறாங்க. ஏன்னா பாருங்க, எவ்வளவு பெரிய உலக மகா திருட்டு பயல் ஒன்று வழங்குதா உங்களுக்கு. அப்ப இந்த 7.5 கோடியை களவாண்டிட்டு உண்மையா இல்லையா? 7.5 கோடி ரூபாய் வந்து பொதுக்குழுக்கு பின்னாடி கையில் இருக்குது. அதனுடைய செலவுகள் எல்லாம் வந்து 25 வருஷத்துக்கு முந்தின கட்சி வர்றாங்க. 25 வருஷத்துக்கு முந்தினது, 20 வருஷத்துக்கு முந்தினது, 5 வருஷத்துக்கு முந்தினது, 7 வருஷம், அதெல்லாம் செலவு கணக்கு திணிக்கும். இந்த செலவுகள் எல்லாம் அந்தந்த வருஷத்துல காட்டிடுவாங்க. எப்பவுமே ஒரு செலவுன்னு சொன்னா அந்த வருஷம் என்ன செலவோ அதை காட்டிட்டுவாங்க. அப்ப அந்த கணக்கையெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பாக்குறாங்க. அப்படி செஞ்சு கூட 4 கோடி தான் வருது, 7 கோடிக்கு வரமாட்டேங்குது. இப்படி கள்ளத்தனம் பண்ணி கூட அந்த பொய்க்கணக்கு எழுதி கூட எவ்வளவு வர முடியாது, 4 கோடி தான் வருது. கூட்டி பாருங்க சரியா வரும்னா இது ரெக்கார்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி விட்டு அடிச்சு விட்டு போனது. அதுல ஏதோ நல்ல மனுஷன் வரைக்கும் அப்படின்ட்டான். அதுல இருந்து நல்லா நினைச்சிட்டா கண்டிஷன் போட்டு தான் பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ரூம் அடைச்சிட்டு தான் பேசுவாங்க, ரெக்கார்ட்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. லண்டனா இருக்கப்ப இங்க கண்காணிக்க முடியல. அவங்க நினைச்சிட்டாங்கன்னா பண்ணி நல்ல மனுஷன் பண்ணி தந்ததுனால இது விஷயத்துக்கு வந்துருச்சு. அப்ப எத்தனை ஊர்ல என்னென்ன பண்ணி தொலைறாங்களே தெரியல, என்னென்ன கணக்கு பார்த்தாங்களே, எத்தனை ரூபாய். இப்ப வந்து 7.5 கோடி களவாண்டு உண்மையா இல்லையா? பொதுக்குழுக்கு பிந்தி ஏண்ட வாங்கின ரூபாயை முந்தி உள்ள செலவை கொண்ட இது காட்டி பினிஷ் ஆச்சுன்னு சொன்னா அந்த ரூபாய் இப்ப இருக்குதா இல்லையா?
இல்லைன்னு தான் அர்த்தம். இல்லைன்னா என்ன அர்த்தம்? போட்டாச்சுன்னு அர்த்தம். அதாவது இது 6.5 கோடி தானே கொடுத்து விட்டு 20 கோடி எப்படி களவாண்டாருன்னு ஒரு அறிவாளி மாதிரி கேட்கறான். இது இந்த கொடுத்த ரூபா மட்டும்தான் 6 கோடி. பொதுக்குழுல களவாண்டிங்களே அந்த கணக்குல, அது தனியா பல தடவை சொல்லியாச்சு, அது இன்னொரு பதிவு ஒன்றா பாத்துக்கிடுவோம். அப்ப பல கோடிகளை வந்து களவாண்டார்கள் நான் சொல்லும் போதெல்லாம் கால் போனவர் வெறியில சொல்றாண்டிங்க. இப்ப வாயினால வருது. இப்ப இவன் சொல்றான் வாங்கணுங்கிறான், அவன் சொல்றான் அந்த அருக்கு செலவுங்கிறான், இவன் சொல்றான் பிஜேபிக்கு முந்தைய செலவு செலவுங்கிறான். மூணையும் கோர்த்து பார்த்தா ரூபாய் தின்ட்டாங்க. அப்ப இந்த 7.5 கோடி ரூபாயில தான் எல்லாம் மஞ்சள் குளிச்சு ஆகுது. அதுல தலைவருக்கு எவ்வளவு கொடுத்தீங்க? அதே அப்படி சொல்லுங்க. தலைவர் சம்சுல் ஒரு 50 லட்சத்தை கொடுத்தோம், இ முகமதுக்கு ஒரு 50 லட்சம். என்ன ஒருத்தனை ஒரு நாளைக்கு பயங்கரமா சட்டையெல்லாம் போடுறாங்க, பார்த்தா பயங்கரமா மேக்கப் பண்ணி பண்ணிட்டு வர்றாங்க. இதெல்லாம் அந்த மாதிரி கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட கிடையாது. எல்லாத்துக்கும் அந்த லக்ஸரி சம்பளத்தை கூட்டி அந்த மாதிரி செஞ்சுட்டீங்களா, அல்லது யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தின்னுட்டீங்களா, அல்லது மாநில நிர்வாகி எல்லாருமே 7.5 கோடி பங்கு போட்டுக்கிட்டீங்களா? அது இல்லைன்ட்டீங்களே, பழைய செலவை கழிச்சு முடிச்சு விட்டீங்களே. அவன் இந்த ரூபாய் என்னாச்சு? இப்படிதான் அந்த கேள்வியை கேட்டிருக்கணும். அவர் சிறுவர்களை எங்கன்னு கேட்டாரா, அது என்னமோ ஒரு மலிப்பிடலான்னு நினைச்சிட்டு பதில் சொல்றேன்னு போய் அந்த காதர் ஹுசேன் காலத்துல உள்ள ட்ரஸ்ட் வச்ச ட்ரஸ்ட்டுக்கு பேர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை, ஹக்கீமுக்கு தெரியும். அந்த ஹக்கீம்லாம் அந்த ஒரு ஹக்கீம் இருக்காரு, எல்லாருமே உயிரோடு இருக்கிறாங்க. எஸ்எஸ்டி சம்சனை தவிர அந்த ட்ரஸ்ட்ல உள்ள எல்லாருமே ஹயாத்தோட இருக்கிறார்கள். அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா என்ன செய்வாங்க, இந்த விவரங்கள்லாம் சொல்லுவார்கள். அப்ப நமக்கு சம்பந்தமில்லாத ஒரு ஓசியாக கிடைச்ச சொத்தை வித்துட்டு ஒரு பில்டிங் அந்த காம்பவுண்ட் கட்டினது, இதையெல்லாம் வந்து நாங்க தான் செலவு செஞ்சோம்னு சொல்லி கணக்கு காட்டி இருக்கிற காசை களவாண்டா அது என்ன அர்த்தம்? சிந்திச்சு பாருங்க. அதனால வந்து இந்த நிறைய விஷயங்கள் கேள்வியெல்லாம் தேங்கி போச்சு இருந்தாலும் இந்த ரெண்டோட நிப்பாட்டிக்கணும். ஜும்மாவுடைய விஷயம் ஒரு மார்க்க சட்டம் ஒரு ஆய்வு விஷயமா இருக்கிறதுனாலையும் இது வந்து இந்த ஊழலுக்கு விஷயத்துக்கு இது ரொம்ப நேரம் எனக்கு பிடிக்கும். ஆனாலும் எனக்கு இந்த 10 மணி நம்ம லிமிட் வச்சுக்கிறதுனால அது இதோட முடிச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தடுத்த வாரங்கள்ல அந்த கேள்விகள் முன்ன விஷயங்களை பார்ப்போம். சரியா? இதோட முடிச்சு அஸ்ஸலாமு அலைக்கும்.